ஏதோ அன்னைக்கு வந்து நீ கல்யாணம் ஆகாம சுத்தி இருந்தியே, சரி போனா அப்படின்னு உனக்கு நான் வாழ்க்கை கொடுத்துட்டேன். நாளைக்கு வந்து எங்க அக்கா பச்சை கிட்ட உன்னை வந்து தலை கட்டிட்டேன். ஐயாயிரம் பணமும் ஒரு அஞ்சு பவுன் நகைன்றதுலாம் ரொம்ப கம்மியா சீப்பா இருக்கு.
ரவி, ரவி நீ என்ன நினைச்சு இதெல்லாம் பேசிட்டு இருக்க ரவி? நீ என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது ரவி?
இல்ல உன்னைய பார்த்தா நான் பைத்தியம் மாதிரி தெரியுது. நீ மறுபடியும் போ, ஆரம்பத்துல இருந்து எல்லாத்தையும் அழி.
அப்ப நீ மறுபடியும் போ. ஆரம்பத்துல எப்படி ஸ்லிம்மா ஒல்லியா ஹைட்டா இருந்தியோ அதே மாதிரி வா.
அது எப்படி முடியும்?
லைட்டா பட்டி பார்த்து டிங்கிரிங் வேலை பண்ண வேண்டியதான்.
என்ன
நான் மூணே மாசம் டைம் கொடு, நான் தனுஷ் மாதிரி வந்து நிக்கிறேன்.
ரவி, தனுஷ் மாதிரியா?
ஆமா,
அவ்வளவு ஒல்லியெல்லாம் வேண்டாம் ஒன்றும்.
இப்போ உனக்கு ஒல்லி பிரச்சனையா இல்ல ரெண்டாம் கல்யாணம் பிரச்சனையா?
எனக்கு எல்லாமே பிரச்சனை தான், உங்ககிட்ட எல்லாமே பிரச்சனை தான்.
இனிமேல மூணு வேளை குளிக்கிறேன், ஆறு வேளை பல்லு விளக்குறேன், நீட்டா இருக்கேன்.
நாளைக்கே நான் எங்க அக்கா கூட இன்னொன்னு பொண்ணு கேட்கிறேன். அதே மாதிரி சொம்பு எடுத்துட்டு வந்து பால் சொம்பு எடுத்துட்டு வா, மறுபடியும் நம்ம ஆரம்பிச்சுக்கோ.
ஆமா, எடுத்துட்டு வந்து உன் மண்டியில உடைக்கிறேன் பால் சொம்ப.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? <laughs>
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் raviraj. நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சோஷியல் மீடியாவில் யூடியூப் அண்ட் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஷோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நிறைய குடும்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரு ஒரு கவலைக்கு வந்து நாங்கள் எங்களுடைய வீடியோ வந்து ஒரு அருமருந்தாக இருந்திருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அது வந்து மறுபடியும் நாங்கள் கண்டினியூ பண்ண போகிறோம் இந்த சேனல் மூலியமாக. இது என்னுடைய சொந்த சேனல் ரவி அண்ட் ராதாவுடைய ஷோ வந்து நீங்கள் பார்க்கணுன்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து நீங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா எங்களுடைய ஷோ வந்து எப்போல்லாம் வந்து டெலிகாஸ்ட் ஆகுதோ அப்போல்லாம் இமீடியட்டாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இது வந்து எங்களுடைய சொந்த முயற்சியில் உருவாகியிருக்கிற சேனல். அதனால் உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. ரவி அண்ட் ராதாவை நீங்கள் பார்த்து ரசிக்கணும்னா இந்த சேனலை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஆதரவு தருவீங்க நாங்கள் நம்புகிறோம். மிக்க நன்றி. வாங்க ஷோக்குள்ளே போகலாம். வாயண்டி, ரொம்ப தான் பிகு பண்ணுறேன்.
வா, அர்ஜென்ட்டா போடா சொல்.
ஏன் நான் கூப்பிட்டு வர மாட்டியா?
வருவேண்டா, அவ்வளவு அர்ஜென்ட்டா கூப்பிட்டு வந்து இங்கேயும் கூப்பிட்டு வந்த.
அர்ஜென்ட்டா கூப்பிட்டு வரதா நான் கக்கூஸ் தான் கூப்பிட்டு போயிருக்கணும். இது பார்க்கு, எங்கெல்லாம் அர்ஜென்ட்டா கூப்பிட்டு வர மாட்டேன்.
இதுல கூடமா அப்படி பேசுவ?
ஆமா
இங்கேயாவது கொஞ்சம் டீசெண்டா பேசுடா.
ஆமா,
வாய் என்ன தோணுதோ அதை பேசிட்டே இருப்பியா? இங்க எதுக்கு வர வச்ச? இங்க என்ன பண்ண போறோம் நம்ம?
இருடி, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதுக்கு தான் வர வச்சேன். ஓவரா பண்ணாத.
ஏன் இது வந்து வீட்டுல பேசிருக்கலாமே. இங்க
வீட்டுல பேசினா பசங்க இருக்காங்க, உன் அம்மா இருக்காங்க, உன் தம்பி இருக்கான், எல்லாம் அவனுக்கு முன்னாடி நம்ம பேசினா தப்பாயிடும்.
அப்படி என்ன ஆக போகுது? அவங்க முன்னாடி தப்பா பேச என்னடா இருக்குங்க?
தப்பாலாம் எதுவுமே இருக்காது, சரியா தான் இருக்கும் எல்லாமே. raviraj பேசலாம், ஆனா அதை நீ ஏத்துப்பியன்றது தான் கொஞ்சம் டவுட்டு.
என்ன ஏத்திப்பியா? என்ன பேச போற நீ? எங்க வீட்டுல எல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டாங்க. நம்ம அங்கே
உங்க வீட்டுல நினைக்க மாட்டாங்க, ஏன்னா உங்க வீட்டுல துணி துவச்சாதான் நான் நினைக்கிறதுக்கு. உங்க வீட்டுல அழுக்கு துணி போட்டு சுத்துறானுங்களாச்சு.
ஏன்டா இங்க கூட இப்படிதான் பேசுவியா? தனியா கூப்பிட்டு வந்த ஏதோ அன்பா பாசமா கூ கூப்பிட்டு வந்த, கூப்பிட்டு வந்த ஷார்ட் ஃபார்மா பேசுறேன்டா நான்.
கூப்பிட்டு வந்தானா? உன்னை கூப்பிட்டு வந்தேன்னு சொல்லு. முன்னாடி லாங்குவேஜ் பேசுற, ஆஹ் அப்படி சொல்லு. கூப்பிட்டு வந்தேன்ற. அதை விட வந்த விஷயத்துல இதுதான் பிரச்சனை உனக்கு.
சரி என்ன சொல்லு சீக்கிரம்.
நான் வந்த விஷயம் சொல்றேன். இப்ப நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு.
அது அது தெரிஞ்ச கதை தானே?
எனக்கோ வேலை இல்லை. தெரிஞ்ச கதை தான். என்ன தெரிஞ்ச கதை சொரிஞ்ச கதைன்ட்டு சொல்றதை கேள்வி.
சொல்ற ஃபர்ஸ்ட் வந்ததுல நான் கேட்டுட்டு இருக்கேன். என்ன என்ன
இப்போதைக்கு நமக்கு நிறைய பிரச்சனை இருக்கு. எனக்கு வேலை இல்லை. இப்ப இந்த காலத்துல வந்து உழைச்செல்லாம் சம்பாதிச்சு ஒருத்தர் முன்னேறது வாய்ப்பே கிடையாது. ஸோ ஆமா, பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி நான் உன்னை கல்யாணம் பண்றப்போ எனக்கு எத்தனை பவுன் நகை போட்டீங்க?
உழைச்சு என்ன அஞ்சு பவுனு, அப்புறம் ஒரு அஞ்சாயிரம் கொடுத்தோம்.
ஆஹ் அப்போ உள்ள வேல்யூ எனக்கு அவ்வளவுதான்.
ம்,
ஆனா இப்போ உடைய raviraj வேல்யூ ஏறி போயிருக்கு.
என்ன வேல்யூ ஏறி போயிடுச்சு உங்களுக்கு சார்? சொல்லு.
இப்ப எனக்கு குறைஞ்சபட்சம் இப்ப நான் கல்யாணம் பண்ணா ஒரு ஐம்பது பவுன் நகையும், குறைஞ்சது ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் பணமும், புல்லட்டு பைக் இல்லைன்னா காரு, என்ன இது எல்லாமே வாங்கி தரதுக்கு உண்டான வாய்ப்பு எனக்கு இப்ப இருக்கு.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி.
ஓ, இந்த ஆசை வேற இருக்கா உனக்கு?
ஆமா, இப்ப மட்டும் நான் போய் ரெண்டாவது கல்யாணம் பண்ணேன்னா எனக்கு உண்மையிலேயே இந்த வரதட்சணை எல்லாம் கண்டிப்பா சீரா வரும்.
நீ திருந்தவே போறது இல்லையா? எப்ப பார்த்தாலும் ரெண்டாவது கல்யாணம் ரெண்டாவது கல்யாணம் இதே மைண்ட் தாட்ல தான் இருப்பியா?
என்ன திருந்த போறதெல்லாம் இல்ல. நான் ரெண்டாவது கல்யாணம்னா என்ன? இரு ஒரு நிமிஷம், ஏன் அவசரப்படுற? முதல்ல நான் சொல்றதெல்லாம் கேளு. இங்க பாரு, இப்ப நான் அன்னைக்கு இருந்த வேல்யூ வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாயும் பணமும் ஒரு அஞ்சு பவுன் தான். ஆனா இப்ப இருக்கிற raviraj வேல்யூ வேற.
என்ன வேல்யூ?
ஏன்னா இப்ப வந்து காலப்போக்கில் பார்த்தோம்னா எல்லாம் விலைவாசி ஏற்றம். பெட்ரோல் அப்போ ஐம்பத்தாறு ரூபா வித்துருந்தது, இப்போ நூத்தி ரெண்டு ரூபா நூத்தி மூணு ரூபா விற்கிது. ஸோ வந்து இப்போ பார்த்தோன்னா ரொம்ப ரேட் ஏறி போச்சு. ரீசார்ஜ் பார்த்தோன்னா அப்போல்லாம் ஐம்பது ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்குலாம் நாங்கள் ஸ்க்ராட்ச் பண்ணி ரீசார்ஜ் பண்ணுவோம். ஆனா இப்போ பார்த்தா முந்நூறு ரூபான்ற மாசத்துக்கு. அதுவும் இருபத்தெட்டு நாள் தான் தரான். ஒரு மாசத்துக்கு முப்பது நாள் இப்போ எப்படி இருபத்தெட்டு நாளா மாறிச்சுன்னு தெரியல.
இப்ப எதுக்கு இதெல்லாம் என்கிட்ட புலம்பிட்டு இருக்க?
என் கஷ்டத்தெல்லாம் சொன்னாதாண்டி நீ புரிஞ்சுப்ப.
என்ன என்ன கஷ்டம், என்ன புரிஞ்சுக்கணும் சார் சொல்லுங்க. சரி புரிஞ்சுக்கிறேன் சொல்லுங்க.
ஏதோ அன்னைக்கு வந்து நீ கல்யாணம் ஆகாம சுத்தி இருந்தியே, சரி போனா அப்படின்னு உனக்கு நான் வாழ்க்கை கொடுத்துட்டேன். நாளைக்கு வந்து எங்க அக்கா பச்சை கிட்ட உன்னை வந்து தலை கட்டிட்டேன். ஐயாயிரம் பணமும் ஒரு அஞ்சு பவுன் நகைன்றதுலாம் ரொம்ப கம்மியா சீப்பா இருக்கு.
ரவி ரவி நீ என்ன நினைச்சு இதெல்லாம் பேசிட்டு இருக்க ரவி? நீ என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது ரவி?
இல்ல உன்னைய பார்த்தா நான் பைத்தியம் மாதிரி தெரியுது. அது வேற என்ன சொல்லணுமா?
பைத்தியம் தான்டா நான், பைத்தியம் தான்.
சரி அதை விடு, சும்மா அதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. நான் சொல்றதை கேளு, நான் சொல்றதை கேள்வி.
இப்ப இதை சொல்லதான் என்ன கூப்பிட்டு வந்தியாங்க? நீ சொல்றதே தானே இத்தனை வருஷமா கேட்டுட்டு இருக்கேன்.
நான் என்ன சொல்றேன், இது வரைக்கும் நம்ம நடந்த வாழ்க்கைகள்ல இருந்த எல்லா சம்பவங்களையும் நம்ம மறந்துடுவோமா? மறந்துட்டு எல்லாத்தையும் டெலீட் பண்றோம். ஆட்டோ டெலீட் கொடுத்துடுறோம். இப்ப எப்படி குரோம்ல கேட்கும் ஆட்டோ டெலீட்டுன்ட்டு, எல்லா ஆட்டோ டெலீட்டும் கொடுத்துட்டு குரோம்ல வந்து ஹிஸ்டரி எப்படி நம்ம டெலீட் பண்ணிடுறோம், கிளியர் சாட் கொடுத்துறோம். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் கிளியர் சாட் பண்ணிட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷா ஓகே கல்யாணம் பண்ண போறேன்.
ஃப்ரெஷ்ஷா என்ன பண்ண போறீங்க சார்?
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
திரும்ப ரெண்டாவதாவா?
ரெண்டாவதா கல்யாணம் பண்ண போறேன். ஆமா
நான் ஒருத்தி இங்க இருக்கும் போது நீ ரெண்டாவதா கல்யாணம் பண்ற பண்றேன்னு சொல்லிட்டு இருக்க. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
ராஜாத்தி சொல்றது கேளு.
ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறது ஒண்ணுதான். ஆமா,
என்னையா என்ன பைத்தியமாடா?
ஏன்
நமக்கு ஏற்கனவே ரெண்டு குழந்தைங்க இருக்கு, ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு.
அவங்கள கொண்டு போயிட்டு ஹாஸ்டல்ல சேர்த்துருவோம்,
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
என்னது என்ன சொன்ன?
இல்ல யாருக்காவது தத்து கொடுத்துருவோம், ஹாஸ்டல்ல சேர்த்துருவோம்.
உனக்கு கொஞ்சமா மூளை இருந்துதான் நீ பேசுறியா?
நான் சொல்றதை கேளு. இப்ப எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல எண்பத்தஞ்சுல தொண்ணூத்தி அஞ்சுல கல்யாணம் பண்ணவங்க எல்லாம் கம்மி கம்மியா வரதட்சணை வாங்கி கல்யாணம் பண்ணிட்டாங்க.
மூளை இருக்காடா உனக்கு? ஓ சாருக்கு அப்ப குறி
ஆனா இப்ப இருக்கிற வேல்யூ எல்லாமே மாறி போச்சு. அதனால ஃப்ரெஷ்ஷா மறுபடியும் ஸ்டார்ட்.
வரதட்சணை தான் குறிக்கோளா இருக்கியா நீ?
ஆமா,
அப்ப அதை நோக்கி தான் நீ போத போறப்போ அதானே அதானே உனக்கு உனக்கு நான் முக்கியம் கிடையாது. திரும்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து கல்யாணம் பண்ணா வரதட்சணை தருவாங்களா?
நான் என்ன பண்றேன்னா எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டு உன்னை வந்து உங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறேன். நீ உங்க வீட்டுக்கு போயிடு. நான் மறுபடியும் எங்க அக்காவெல்லாம் கூட்டணும், மறுபடியும் பொண்ணு பார்க்க வரேன். அப்போ நம்ம ஒரு டீல் வச்சுப்போம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற மாப்பிள்ளைங்கெல்லாம் பார்த்தா புல்லட் பைக் வாங்குறானுங்க, கார் வாங்குறானுங்க, சொந்தமா பிளாட் எழுதி தராங்க, நூறு பவுன் இருநூறு பவுனுன்றாங்க. நான் மட்டும் எலிச்ச வாங்கினா ஒரு அஞ்சு பவுன் ஐயாயிரம் பணத்துக்கு உன்னை தூக்கிட்டு வந்துட்டேன்.
ஓ அந்த டைம்ல அதே அதிகம்டா, அது உன்னோட வேல்யூக்கு மீறி தான் கொடுத்துருக்கோம்.
அதெல்லாம் எனக்கு செல்லாது செல்லாது. வேல்யூவா?
ஆமா, அப்ப நீ என்ன தகுதியில இருந்தா அதுதான் நாங்க கொடுத்துருக்கோம்.
ஹலோ, என்ன தகுதி? அப்பவே நான் பாஞ்சாயிரம் சம்பாதிச்சிருந்தேன்.
இப்ப எப்படி கொடுப்பாங்க?
ஆஹ் அப்பவே நான் பதினஞ்சாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி எட்டுல நான் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிச்சிருந்தேன்.
இப்ப உனக்கு எப்படி தருவாங்க? வேலை வெட்டி இல்லாம இருக்க
என்னதான் ஏமாத்திட்டீங்க நீங்க.
யார் ஏமாத்துனாங்க?
சும்மா நல்லா பொண்ணு வெள்ளையா இருக்கும், கலையா இருக்கும், அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டீங்க.
யாரு? ஏன் எனக்கு ஏன் எனக்கு என்ன குறைச்சல்?
நானே உன்னை பார்த்து ஏமாந்துட்டேன்.
என்ன குறைச்சல்? எனக்கு என்ன
அதான் உன்னை குறைச்சல் இல்ல, ஏமாந்துட்டேன்.
என்ன ஏமாத்துட்ட நீ?
கிடையாது கிடையாது, எனக்கு தெரியாது. நீ என்ன பண்ற, நீ மறுபடியும் போ, ஆரம்பத்துல இருந்து எல்லாத்தையும் அழி.
அப்ப நீ மறுபடியும் போ. ஆரம்பத்துல எப்படி ஸ்லிம்மா ஒல்லியா ஹைட்டா இருந்தியோ அதே மாதிரி வா.
அது எப்படி முடியும்?
லைட்டா பட்டி பார்த்து டிங்கிரிங் வேலை பண்ண வேண்டியதான்.
என்ன
நான் மூணே மாசம் டைம் கொடு, நான் தனுஷ் மாதிரி வந்து நிக்கிறேன்.
ரவி தனுஷ் மாதிரியா?
ஆமா,
அவ்வளவு ஒல்லியெல்லாம் வேண்டாம் ஒன்னும்.
இப்போ உனக்கு ஒல்லி பிரச்சனையா இல்ல ரெண்டாம் கல்யாணம் பிரச்சனையா?
எனக்கு எல்லாமே பிரச்சனை தான், உங்ககிட்ட எல்லாமே பிரச்சனை தான்.
இனிமேல மூணு வேளை குளிக்கிறேன், ஆறு வேளை பல்லு விளக்குறேன், நீட்டா இருக்கேன்.
நீ வந்து லூசு மாதிரி பேசிட்டு இருக்க.
ஏ லூசா ஏண்டி இந்த காலத்துல இந்த காலத்துல எவன்டி வந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு எவன் வந்து வாழ்றான்?
உனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைங்க இருக்கு. அப்ப
இப்பெல்லாம் மாப்பிள்ளைங்க செட்டில் பண்ணனா கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க.
ஆக மொத்தம்
வேலை வெட்டி இல்லாம ஊரை சுத்திக்கிட்டு இருப்பான். என்ன நல்ல புள்ளிங்க கட்டி விட்டுக்கிட்டு நல்லா பைக்ல ஊரை சுத்திட்டு இருப்பான்.
சரி சரி.
அவனை பிடிச்சி வந்து ஒரு பொண்ணை தலையில கல்யாணம் கல்யாணம் பண்ணி வச்சு பொண்ணுகிட்ட இருந்து நான் வரதட்சணை வாங்கி இவர் செட்டில் ஆயிடுவாரு. இவர் என்னவோ சம்பாரிச்சு சொந்தமா சம்பாரிச்ச மாதிரி மோதிரம் போட்டுக்கிறது என்ன, புல்லட் பைக்ல போகிறது என்ன, எல்லாம் ஒரு மூணு மாசம் தான்.
அப்போ இதெல்லாம்
அதுக்கப்புறம் பார்த்தா பழைய மாதிரியே போயிட்டு நூத்தி நாற்பது ரூபா கோட்டை அடிச்சுட்டு ஒயின் ஷாப்ல சுத்திக்கிட்டு இருக்கானுங்க.
அப்போ உனக்கு எவ்வளவு இருக்கும்? அப்ப அடுத்தவன் பண்றான்ல, அப்ப உனக்கும் அது வேணும் தானே ஆசைப்படுற.
ஏண்டி அவனுங்களே அவனை கேட்கிறப்போ இந்த ரவிராஜ் கேட்கறதுல என்னடி தப்பு இருக்கு?
அதான் அவனுங்களே வா.
ஆஹ்
உங்களுக்கு இதுவே அதிகம், இதுல வேற ரெண்டாவது கல்யாணம் பண்ணி சரிதான் போடா.
ராதா, என்னை ஏமாத்திட்டீங்கப்பா, கம்மியா கொடுத்து. நான் சொல்றது கேளு ராதா, பிளீஸ் ராதா.
நீ தான் என் வாழ்க்கையை ஏமாத்தி இருக்க, நான் ஒண்ணும் ஏமாத்தல உன்னைய.
ராதா ராதா ஒத்துக்க ராதா. என்ன பாரு, இங்க பாரு, உன் துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு நாளைக்கே கிளம்பு காலையில உங்க அம்மா வீட்டுக்கு.
ஏய், எப்படி எப்படி அப்படி எல்லாம் யோசிச்சுட்டு தெரியல? நீ மட்டும் தான் அப்படி யோசிச்சுட்டு இருக்க.
எப்படா உனக்கு இந்த அறிவெல்லாம் வந்தது?
உன்னை மீறி யாருமே இந்த மாதிரி யோசிக்க மாட்டாங்க.
இல்ல ஏன் இந்த மாதிரி யோசிக்கிற?
ஒத்துப்பியா மாட்டிப்பியா?
என்ன ஒத்துக்கணும், என்ன ஒத்துக்கணும் சொல்ல?
ஒழுங்கா உங்க வீட்டுக்கு போ. நாளைக்கே நான் எங்க அக்கா கூட உன்னை பொண்ணு கேட்கிறேன். அதே மாதிரி சொம்பு எடுத்துட்டு வந்து பால் சொம்பு எடுத்துட்டு வா, மறுபடியும் நம்ம ஆரம்பிச்சுக்கோ.
ஆமா, எடுத்துட்டு வந்து உன் மண்டியில உடைக்கிறேன் பால் சொம்ப. ஏற்கனவே உனக்கு கல்யாணம் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியே நான் போதும், நான் பட்டுட்டேன் ரொம்ப. இதெல்லாம் ரெண்டாவது தரமா? பா சாமி, நீ எனக்கு வேணாவே வேணாம்.
அதான் அப்புறமா நான் வெளியில ரெண்டாவது நான் பண்ணிப்பேன் பாத்துக்கோ. இப்போ கூட ரெடியா இருக்காங்க எனக்கு நூறு பவுன் கொடுத்து கல்யாணம் பண்றதுக்கு பொண்ணுங்க.
உனக்கு யாருடா தராங்க? அப்படி யாருடா உனக்கு கொடுத்து கல்யாணம் பண்ற அளவுக்கு நீ என்னடா வருத்து?
கல்யாண மாலை பார்த்தல காலையில நான் உட்காந்துட்டு ஒருத்தர் பேசுவாரு,
பார்த்தேன் பார்த்தேன் எல்லாம் பார்த்துதான் இருக்கேன்.
அவர்கிட்ட போனா உடனே பண்ணி வச்சுருவாரு எனக்கு கல்யாணம்.
ஏய், அவர் பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது?
ஆமா
அவங்களாம் புதுசா கல்யாணம் பண்றது வந்து நீ ரெண்டாவது தரமா கல்யாணம் பண்றேன்னு சொல்ற நீ.
ராதா ராதா ப்ளீஸ் ராதா, சொல்றது கேளு ராதா, ப்ளீஸ். நீ போடி மறுபடியும் உங்க வீட்டுக்கே.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நான் வரேன்டி, வந்து பொண்ணு கேட்டு உன்னையே ரெண்டாவது தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்டி ராதா.
இந்த பைத்தியம் மாதிரி எல்லாம் என்கிட்ட நடந்துக்காது என்ன? அதே மென்டல் பிடிச்சவ நீ, லூசுதனமா பேசிட்டு இருப்ப. இதெல்லாம் குடும்பத்துல கேட்டாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மரியாதை கூட போயிடும் உங்ககிட்ட. இப்பயாவது கொஞ்சம் மதிக்கிறாங்க ராதா புருஷன்ட்டு.
நான் சொல்றதை கேளு, என் நிலைமைய புரிஞ்சுக்கோ. என் கையில இப்ப பணம் இல்ல, பிரச்சனை, வேலை இல்ல. பாரு பிச்சை எடுத்து பாத்துட்டேன், குப்பை பொறுக்கி பாத்துட்டேன், அவன் இல்லாத வேலையை செய்யல, வேலையை செஞ்சுட்டா ராதா. நீ மட்டும் இந்த வேலைக்கு நீ ஒத்துக்கிட்டனா நீ உங்க வீட்டுக்கு போவியா? நான் மறுபடியும் வந்து பொண்ணு கேட்பானா?
ஓவரா என்ன என்ன கஷ்டப்பட்ட நீ?
ராதா ராதா இரு, இது இங்க பாரு, எதுவா இருந்தாலும் வாயில பேசு. அதெல்லாம் அது பழக்கம், கள்ள தேடுறது
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவனை கொலை பண்ண போறேன்.
நீ பேசுறதுக்கு நான் உயிரை எடுத்திருக்கணும், மண்டி தானே உடைக்க வரேன். இப்ப நான் என்ன பண்ணணும்?
ஒண்ணும் இல்லை. நீ என்ன பண்ண, நாளைக்கே டைவர்ஸ் பத்திரத்துல கையெழுத்து போட்டு வீட்டுக்கு போயிடுவியா? நான் ஃப்ரெஷ்ஷா வந்து உன்னை மறுபடியும் பொண்ணை கேட்கிறேன்னா அப்ப நம்ம வரதட்சணை டீல் பேசிக்கலாம்.
நீ திருந்தவே மாட்டல்ல, நீ கொஞ்சம் கூட வரதும் போறதில்ல திருந்தவும் போறதில்ல.
என்ன
இருக்கிற லைஃப வச்சு நீ ஒழுங்கா வாழ்டா, அதுவே உனக்கு துப்பு இல்ல. இல்ல ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வரதட்சணை வாங்க
ஏய் ரெண்டாவது என்ன வேற பொண்ணை கல்யாணம் பண்ண சொல்றேன், உன்னையே பண்ணிக்கிறேன்டி.
என்ன பண்ணிக்கிறாங்க. நீ எதை நோக்கி பண்ணிட்டு இருக்க? எதை நோக்கி பண்ணிட்டு இருக்க? என்ன வேணும்? திருப்பி வரதட்சணை அதிகமா வேணும், கார் வேணும், புல்லட் வேணும், நகை வேணும், மோதிரம் வேணும்.
யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? பத்து பைசா கிட்ட போடா.
ஆஹ் இது பத்தாவது ரொக்க பணம் வேணும்.
மறுபடியும் தீபாவளி வருமா, நான் உங்க வீட்டுக்கு வருவேன்னா தலை தீபாவளிக்கு மாப்பிள்ளைக்கு மோதிரம் தான் போடுவீங்களா?
ஓ, நல்லா வருவடா நீ, சூப்பர். நீ ஒண்ணும் தெரியாதவன், நான் தான் ஒண்ணும் தெரியாதவன். நல்லா ஏமாத்தி இருக்க என்னைய. ஒழுங்கு மரியாதை ஆஹ் பேசிட்டு வேடிக்கை பார்த்து நினைச்சிட்டு இருக்கியா?
ஏறாதா
இங்க எல்லாம் பாக்குறாங்க, அசிங்கமா இருக்கும், டீசெண்டான இடம்னு பாத்துட்டு இருக்கேன். ஒழுங்கு மரியாதை வீடு வந்து சேரு. டைவர்ஸ் ஆமா டைவர்ஸ்.
நீ போடி, நான் வேற கல்யாணம் பண்ணிட்டு வரேன் பாரு வீட்டுக்கு.
ஒழுங்கு மரியாதை வார வீட்டுல.
நீ போ போ. பாரு ராதா சொன்ன கேளு ராதா, ஒத்துக்க ராதா. ராதா ராதா இங்க பாரு ராதா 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 ப்ளீஸ் ராதா.